விசிகா பேரில் அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திருச்சி விசிகாவின் காவல் ஆணையரிடத்தில் அணு அளித்தனர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஜெயக்குமார் என்று காலை திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி அவரிடம் புகார் மனு அளித்தார் அம்மனுவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளராக மக்கள் பணி செய்து வருகிறேன் கடந்த இருபதாம் தேதி அன்று எனது வாட்ஸ்அப்பில் திருச்சி எக்ஸ்பிரஸ் என்ற சமூக வலைதளத்தில் பள்ளி தாளிடம் மிரட்டி பணம் கேட்டதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் என்ற தலைப்பில் செய்தி வெளியாகியுள்ளது அந்த புகாரை காஜாமலை பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளி தாளர் புகார் கொடுத்ததாக கூறப்பட்டுள்ளது புகாரில் ஷாகுல் அமீத் என்பவரின் மகன் அப்துல்லா என்பவர் எனது பள்ளி அருகில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார் அவரது குழந்தைகள் எங்களது பள்ளியில் படித்து வருகின்றனர் இவர் விசிக கட்சியில் முக்கிய பதவி இருப்பதாக தனது கட்சிக்கு நிதி வழங்க வேண்டும் என தொடர்பு கொண்டு மிரட்டி பணம் கேட்டார் அவருடைய நடவடிக்கை சரியில்லாததால் நிதி தர மறுத்துவிட்டதால் ஏரியாவில் ஸ்கூல் நடத்த முடியாது என்று மிரட்டி உள்ளதாகவும் மேலும் விசிகா பிரமுகர்கள் சிலர் சேர்ந்து கொண்டு பணம் கேட்டுள்ளதாகவும் பொய்யான புகார் கொடுத்துள்ளார் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு திட்டமிட்டு கட்சிக்கு அவப்பை ஏற்படுத்த வகையில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது எனவே மேற்படி தாளரும் அவரை சார்ந்த நபர்களும் அப்துல்லாவிற்கு பள்ளியின் தாளரான அகமதுல்லாவிற்கும் உள்ள தனிப்பட்ட விரோதத்தை பயன்படுத்தி எங்களுடைய கட்சிக்கு அவ பெயர் உண்டாக்குகிறார் மேலும் தாளரின் தூண்டுதல் பெயரில் அபுதாகிர் என்பவர் சமூக வலைதளத்தில் தொடர்ந்து அவதூறுகளை பரப்பி வருகிறார் எனவே அல் ஜெயதுஸ் சாதிக் தனியார் பள்ளி தாளாளர் அகமதுல்லா அபுதாகிர் ரியாஷ் அலி மற்றவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் தொல் திருமாவளவன் அவர்கள் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் என்பதை தெரிந்து கொண்டே சாதிய உள்நோக்கத்துடன் அவரையும் விசிக கட்சியின் நிர்வாகிகளையும் இழிவுபடுத்தி பொய்ப்புகார் தயார் செய்து திட்டமிட்டு சமூக வலைதளங்களில் பரப்பி கட்சிக்கு அவ பெயர் ஏற்படுத்தி வருகின்றனர் என தெரிவித்துள்ளனர் இந்த நிகழ்வின்போது மாநகர மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் வழக்கறிஞர்கள் அணியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் பழனியப்பன் தீனா மற்றும் பாலா உட்பட பலரூட நிறந்தனர்